Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ஜான்வரி 21 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. ஜான்வரி 22 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுனும் காவ்யாவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க, வெளியே நின்று பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்த, அதாவது இந்த கல்யாண மேட்ரை மட்டும் இனிமேல் எடுத்துகிட்டு வந்துடவே வந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் வந்து காவ்யா வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு அர்ஜுன் கிட்டேன்னு இருக்க, இதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி பல்லவி வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறா. அவள் வந்து அடுத்த நாளே வந்து கிச்சனில் இருக்கிற காவ்யாட்ட போயிட்டு, என்னங்க நேற்று நீங்கள் ரெண்டு பேரும் நைட்டு தனியாக பேசிகிட்டு இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை, என்ன காரணம், நீங்கள் எதுக்கு தனியாக பேசிகிட்டு இருக்கிறீங்க, இங்கே வந்ததுக்கப்புறம் அஃபேரா இல்லை அஃபேர் ஆனதுக்கப்புறம் தான் அந்த வீட்டுக்கு கூட்டு வந்தானா அர்ஜுன் அப்படின்னு சொல்லங்காட்டி பலார்னு ஒரு அறை பல்லவிக்கு காவ்யா வந்து அடித்ததில் வந்து பயங்கர ஷாக்கு. என்ன இவ அடிச்சே அடிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து, ஏட்டி நீ பேசுவே இப்படிலாம் இதெல்லாம் வந்து நான் பார்த்துட்டு இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து காவ்யா வந்து அடித்த அடி இருந்தது. இதுக்கப்புறம் வந்து இவன் வந்து பேச மாட்டா அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வந்து பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறது அவளுக்கு டவுட் இருந்தது. அதை வந்து வேற மாதிரி ஏதாவது தெரிஞ்சுக்கலாம். அதை இப்படி டேரெக்டாக வந்து நீங்கள் அஃபேரில் இருக்கீங்க அப்படின்னு கேட்டது வந்து ரொம்ப தப்பாயிருச்சு. அதுக்கு தான் அடிச்சிருக்கிறா. இதுக்கப்புறம் சீரியஸாகவே வந்து பல்லவி என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பிரச்சனையை கிளப்பதான் போகிறா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அடுத்த தடவை வீடியோவே எடுத்து வச்சு மாட்டி விட்டாலும் மாட்டி விடுவா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படி தான் இருக்க போகுது அடுத்தடுத்த எபிசோடா அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.